நற்பவி ஆன்மீக YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து அன்பர்களுக்கும் நற்பவி இனிமையான வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, சனி பெயர்ச்சியில் வந்து பார்த்திங்கன்னா கடகராசிக்கு எப்படி இருக்கும். அப்போ கடகராசி தாய்மை உள்ளம் அப்படின்ற மாதிரி படைத்த ஒரு நபர்கள் எல்லாத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சொந்த பந்தங்களோடு இருக்கணும், எல்லாத்தையும் அரவணைச்சு போகணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்கள் தான் இந்த கடகராசி அன்பர்கள். இப்போ இந்த கடகராசிக்கு கிட்டத்தட்ட ஐந்து வருடங்களாகவே எடுத்துக்கலாங்க. அப்போ கண்டக சனி, அடுத்தது அட்டம சனி, ஸோ படாத பாடு, அவ்வளோ ஒரு துன்பங்கள் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட புதுசாக கல்யாணம் ஆகிட்டு அந்த ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாதவங்க, புதுசாக கல்யாணம் ஆகிட்டு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வாழ்க்கையில் அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாத கணவன் மனைவிகள் வந்து பார்த்திங்கன்னா டைவர்ஸ் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா போயிட்டு அந்த ஃபைனல் ரிசல்ட்டில் இருக்கக்கூடிய தம்பதிகள் நிறையா பேர் இருக்காங்க அந்த கடகராசியில். கணவனோ இல்லை மனைவியோ வந்து பார்த்தீங்கன்னா யாரோ ஒருத்தர் கண்டிப்பாக கடகராசியில் வந்து பார்த்தீங்கன்னா இருப்பாங்க. அடுத்தது ஒரு வழி கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டங்களாக தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த பாக்கிய ஸ்தானத்திற்கு சனி பகவான் உங்களுடைய ஒன்பதாம் இடத்திற்கு சனி பகவான் வந்து பார்த்திங்கன்னா அமரப்போகிறாருங்க. இந்த அட்டம சனியில் பட்ட அவமானங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இதுக்கப்புறம் அது படிப்படியாக வந்து பார்த்திங்கன்னா குறையக்கூடிய ஒரு காலகட்டங்களாக தான் வந்து பார்த்திங்கன்னா மாறும். இப்போ இது நாள் வரைக்கும் இருந்த தடைகள் எல்லாமே விலகி ஓரளவுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படின்ற மாதிரி ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டங்கள் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருவாரு. இருந்தாலுமே அந்த தந்தை வழி உறவுகளில் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு பிரச்சனை, ஒரு பிரிவினை அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கொடுப்பாரு. திருமணம் அப்படின்ற மாதிரி தள்ளி போயிட்டு இருந்த நபர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த வருடம் வந்து பார்த்திங்கன்னா இந்த சனி பெயர்ச்சியில் ஒரு திருமண ஏற்பாடு அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டங்களாக இருக்கும். வெளியூர் பயணங்கள் இல்லை வெளிநாடு பயணங்கள் சம்மந்தமான முயற்சிகள் வந்து பார்த்தீங்கன்னா ஈடுபடுறவர்களுக்கு இந்த காலகட்டம் நல்ல ஒரு காலகட்டங்களாக இருக்குங்க. உங்களுடைய பக்கத்து வீட்டுக்காரங்களுடன் வந்து பார்த்திங்கன்னா சண்டை சச்சரவுகள் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அதிகரித்தாலுமே டாக்குமெண்ட் சம்மந்தமானது வந்து பார்த்திங்க அப்படின்னா தொலைஞ்சு போகிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. அப்படின்றதுனால ஒவ்வொரு பொருளையும் பத்திரப்படுத்தி வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. இல்லைனா மிஸ் பண்ணுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அப்போ ஒரு இடத்துக்கு நம்ம எடுத்து எடுத்துகிட்டு போகிறோம், சர்டிஃபிகேட் அப்படின்ற மாதிரி எடுத்துகிட்டு போகிறோம்னா கொண்டாந்து வச்சுட்டோமா அப்படின்னு பார்த்துங்க. ரேஷன் கார்டு ஏதாவது எடுத்துகிட்டு போகிறோம் அப்படின்னா கொண்டாந்து வச்சுட்டோமா அப்படின்ற மாதிரி வந்து பார்த்துங்க. ஸோ இந்த மாதிரி பொருள்கள் காணாமல் போவதற்கோ இல்லை திருடு போவதற்கோ அதிக வாய்ப்பு இருக்குது. அப்போது நீங்கள் எடுத்துக்கொண்டு போகக்கூடிய பொருள்களில் மிக கவனம் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா தேவை. வேலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு இடம் மாறுதல் சம்பந்தமான ஒரு அமைப்பு அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்தாலுமே ஒரு சிலருக்கு அதில் ஒரு தடை அப்படின்ற மாதிரி வரும். ஒரு சிலருக்கு கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இடம் மாறுதல் கன்ஃபார்ம் அப்படின்ற மாதிரி கொடுத்துருவாங்க. அது ஏன் சார் அப்படின்னா உங்களுடைய ஜாதகத்தில் அங்கே சுபருடைய தொடர்பு இருக்கும்போது ஒரு சிலருக்கு அந்த பதவி மாற்றமோ இடமாற்றமோ இல்லை தொழில் மாற்றத்தையோ வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருவாங்க. அப்போது ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா இது இப்போ தான் முயற்சி பண்ணுறேங்க சார் அப்படின்னா தொழிலுக்கு வேலைக்கு இப்போ தான் முயற்சி பண்ணுறேன்னா உங்களோட சுய ஜாதகத்தில் அந்த இடத்துல சுபருடைய தொடர்பு, உங்களுடைய சுய ஜாதகத்தில் சுபருடைய தொடர்பு இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு வேலை அப்படின்ற மாதிரி உண்டு அப்படின்ற மாதிரி எடுத்துக்கலாங்க. ஒரு சிலருக்கு வைட்டமின் சம்மந்தமான பிரச்சனையோ வயிறு வலி சம்மந்தமான பிரச்சனையோ வந்து பார்த்திங்க அப்படின்னா வரும். அப்போ சார் நாங்கள் என்ன சார் பரிகாரம் பண்ணுறது அப்படின்னா உங்களுடைய ஊர்களில் பக்கத்து ஊர்லேயோ நடக்கக்கூடிய கும்பாபிஷேக விழாவுக்கு நீங்கள் கலந்துக்கிட்டு அந்த கும்பாபிஷேக விழாவுக்கு தேவையான திரவிய பொருட்கள் வாங்கி தருவதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுடைய தோஷங்கள் வந்து பார்த்திங்கன்னா குறையும் அப்படின்னு எடுத்துக்கலாம். அதேமாதிரி அதிகமான வந்து பார்த்திங்கன்னா கும்பாபிஷேகங்களை கலந்துக்கிறது சிறப்பாக இருக்கும் உங்களுக்கு. கும்பாபிஷேகத்தில் கலந்துக்கிட்டு அப்போ அங்கே தேவையான நீர், அப்போ மக்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தண்ணி அப்படின்ற மாதிரி குடிக்கிறதுக்கு தண்ணி ஏற்பாடு அப்படின்ற மாதிரி செய்கிறது, இந்த மாதிரி பண்ணும் பொழுது சனி பகவானால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் விலகக்கூடிய ஒரு காலகட்டங்களாக இந்த இரண்டரை வருடங்கள் இருக்கும் அப்படின்னு மாதிரி எடுத்துக்கலாங்க.